சுற்றுலா இந்திய அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையிலான ஐந்தாவதும் இறுதியுமான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நேற்று ஆரம்பமானது. ஏற்கனவே இங்கிலாந்து 2 போட்டிகளிலும் இந்தியா ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் நான்காவது போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தது. எனவே இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுமாக இருந்தால் அது 3-1 என்ற ரீதியில் தொடரை வெல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கும். அதே போல இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் 2-2 என்ற அளவில் இரண்டு அணிகளும் சமநிலை வெற்றியை பெறும். இந்த போட்டி சமநிலையில் முடியுமாக இருந்தால் அதிலும் இங்கிலாந்து அணி 2-1 என்ற ரீதியில் தொடரை வெல்லக்கூடும். எனவே இந்த போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் இந்தியாவை துடுப்படுத்தாட அழைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்திய அணி துடுப்படுத்தாடி வருகிறது. முதல் 2 விக்கெட்டுகளும் குறுகிய ஓட்ட எண்ணிக்கையிலேயே வீழ்ந்தன. எனினும் சாய் சுதர்சன் 38 ஓட்டங்களை எடுத்து ஓரளவு இந்திய அணியை ஸ்திரப்படுத்தினார். என்றாலும் கூட இந்திய அணியின் தலைவரான கில் சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் இந்திய அணி முதலாவது இன்னிங்ஸில் குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டமிழக்கமாக இருந்தால் அது இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை அதற்கு பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அம்பாறை தம்புலுவில் மயானம் தோண்டப்பட்டது. முன்னதாக கைது செய்யப்பட்டுள்ள கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதியின் நெருங்கியவரான ஒருவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே இந்த மயானம் தோண்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தம்மால் கொலை செய்யப்பட்ட ஒருவர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற இடத்தை அடையாளம் காட்டியதன் பின்னரே இந்த மயானம் தோண்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் கூட காலை முதல் முன்னெடுக்கப்பட்ட இந்த தோண்டலின் பின்னர் எவ்விதமான தடயங்களும் கிடைக்காத நிலையில் மாலையளவில் அந்த பணி நிறைவுக்கு வந்தது. இதேவேளை இனிய பாரதியுடன் மேலும் மூவர் தொடர்ந்தும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள மனித புதைகுழியிலிருந்து 3 எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டன. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மேலும் 3 எலும்புக்கூடுகள் இன்று அகழ்ந்திருக்கப்பட்டன. இந்த நிலையில் செம்மணி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் 26வது நாள் பணிகள் இடம்பெற்றன. அகழ்ந்திருக்கப்பட்ட 3 எலும்புக்கூடுகளுடன் இதுவரை காலமும் 105 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் 118 எலும்புக்கூடுகள் இதுவரை வெளிப்பட்டிருக்கின்றன.
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு ஏஇ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் இது 3 புதிதாக மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 118 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்தோடு 3 மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 105 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து 27ஆம் நாள் அகழ்வு பணி நாளை நடைபெற இருக்கின்றது.